எதுக்கு தூங்கணும்? நிஜமாக தூக்கம் பற்றி பார்க்கணும்னா பிரம்மானந்த் குழந்தை இப்போ குழந்தை ஆல்மோஸ்ட் 22 மணி நேரம் தூங்குவான்னு வச்சுக்கோங்க. இந்த நடுவில் அப்பப்போ கொஞ்சம் பால் குடிக்கிறதுக்கு கண்ணு திறந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாவது கொசு கடித்தா கொஞ்சம் முடிச்சுக்கும், அழும். மூத்திரம் மலமூத்திரங்கள் போனால் கொஞ்சம் திரும்பி அந்த ஜில்லுன்னு இருக்குது அப்படி இருக்குன்னு அழும். இது தவிர அதுக்கு மொத்தம் நடுவில் எடுத்த ஒரு வெரி ஷார்ட் 2 hours கூட இருக்காது நம்ம பிரித்து பிரித்து பார்த்தேன். ஆனால் 22 மணி நேரம் தூங்குறது. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்க, கிராஜுவலி நம்ம தூக்கம் குவாலிட்டி குறைஞ்சது, குவான்டிட்டி குறைஞ்சி போகிறது. சரியா? இங்கே கேள்வி, எதுக்கு ராக துவேஷம் எந்த ஒரு டைட்னஸ்ஸு எதுவுமே இல்லாமல் எல்லாம் அம்மா தான் பார்த்துக்கிறா, அம்மா கையில் அம்மா.